அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்திய பெண்களை பொறுத்த வரைக்கும் 45 வயதுலேருந்து 55 வயதுக்குள்ள மெனோபாஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது இந்த மெனோபாஸ்ல நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த உணவுகளை பற்றி கண்டிப்பாகவே வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து நினைப்பாங்க, இந்த மெனோபாஸ் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய பேய் பூதம் அந்த மாதிரி பயப்படக்கூடிய நபர்களும் வந்து இருக்காங்க. ஏன்னா ஒரு 45 வயசு ஆயிடுச்சு டாக்டர், எனக்கு மெனோபாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா எனக்கு மூட்டுகள்லாம் வலி வந்துருமா, உடம்பு வெயிட் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கே. ஸோ இந்த மாதிரி மெனோபாஸ் அப்படிங்கிறத ஒரு பயத்தோட எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக தான் இன்னைக்கு நிறைய பேரை வந்து பார்க்குறோம். ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மூட் ஸ்விங்ஸ். ஸோ நிறைய வந்து அவங்களுக்கு சின்ன சின்ன கோபங்கள் வந்து அவங்களுக்கு வருத்தங்களை கொடுக்கும். அதே மாதிரி சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. உடம்பு திடீர்னு வந்து ஹீட் ஆகி உடம்பு முழுவதுமா வந்து வேர்த்து கொட்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து நல்லா தூங்குறாங்க டாக்டர், எனக்கு மட்டும் நிறைய வந்து வேர்த்து கொட்டுது, ஈவன் ஏசி ஓடுனா கூட எனக்கு வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தான் நிறைய வெயிட் போட ஆரம்பிக்கும். முக்கியமாக வயிறு பகுதிகள்லையும் தொடை பகுதிகள்லையும் வந்து வெயிட் போட ஆரம்பிக்கும். ஸோ இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்காக நிறைய நான் முயற்சிகள் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து அது குறையவே மாட்டேங்குது. ஸோ இந்த அறிகுறிகளோட நிறைய பெண்கள் வந்து அந்த மெனோபாஸ் காலகட்டத்தை வந்து ஒரு பயத்தோடயே வந்து கடந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது நம்ம குடலை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் அதே மாதிரி அந்த உணவுகள் வந்து நம்ம உடம்போட ஹார்மோன்ஸையும் வந்து இது ரெகுலேட் பண்ணும். ஸோ இந்த உணவு முறைகள் மூலமாக நம்ம கட் பாக்டீரியாஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுல இருந்து தொடங்கி நம்மளுடைய கல்லீரல் வந்து தேவையில்லாத ஹார்மோன்ஸை வெளியேற்றுறது. ஸோ இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக நம்மளுடைய மூளை வந்து நல்லா ஒரு சுறுசுறுப்பான ஒரு தன்மைக்கு வந்து உண்டாகிறது. நிறைய ஞாபக மறதியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து உருவாகும். ஸோ அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து ஒரு பெரும் பங்கு வகிக்குது. ஸோ என்னென்ன உணவுகள்லாம் இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் எடுத்துக்கணும், என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்க கூடாது, இது கூட என்னென்ன மூலிகைகள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ மெனோபாஸ் பற்றி ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. எப்படி ஒரு பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறாங்களோ அந்த உடல் அளவுலையும் மனதளவுலையும் நடக்கக்கூடிய மாற்றங்கள் மாதிரியே தான் மெனோபாஸ் காலகட்டத்திலையும் பெண்களோட உடல்லையும் மனதிலையும் நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும். ஸோ அவங்களுக்கு உடல் அளவில் கொஞ்சம் பலகீனமாகிறது, அதே மாதிரி மூட்டுகளில் வந்து வலி உண்டாகிறது, உடம்போட வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறது, மனதளவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக வந்து கோபப்படுறது இல்லை வருத்தப்படுறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, ஸோ ஃப்யூச்சரை பற்றியோ பாஸ்ட்டை பற்றியோ தொடர்ந்து வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து இருக்கிறது, உடல் வந்து எப்போ பலகீனமாகுதோ அப்பெல்லாமே வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு கவலைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். இது கடந்த காலகட்டத்திலையுமே நமக்கு வந்து ஃபியூச்சரை பற்றி ஒரு பயமோ இல்லை பாஸ்ட்டை பற்றியோ வந்து ஒரு வருத்தமும் வந்து இருக்கும். ஆனால் இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் கூட அதிகமான ஒரு பயத்தை கொடுக்கறதா இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் வீட்டில் டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் வயதான பெரியவர்களும் வந்து இருப்பாங்க. இன்னும் அவங்களுக்கு அந்த கூடுதல் சுமை வந்து மனதளவுலையும் உடலளவுலையும் பலகீனத்தை வந்து கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் வந்து எடுத்துக்க கூடாது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா காஃபி டீ அதிகமாக எடுத்துக்க கூடாது. ஸோ நிறைய பெண்கள் நம்ம பார்க்குறோம், காலையில் எழுந்த உடனே ஒரு காஃபி குடிச்சாதான் டாக்டர் அந்த நாளே என்னால் தொடங்க முடியும். ஸோ காலையில் நான் ஒரு 2-3 மணி நேரம் வந்து பம்பர மாதிரி சுற்றி வேலை செய்வேன். ஸோ அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு 2 காஃபியாவது குடிச்சாதான் வந்து எனக்கு அந்த வேலைகளே செய்ய முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த காஃபி டீ குடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எப்பெல்லாம் பசி வருதோ அப்பெல்லாம் காஃபி டீ மட்டுமே வந்து நீங்கள் குடிக்க ஆரம்பிப்பீங்க. அது உடல் அளவில் உங்களை ரொம்ப பலகீனமாக்கும். ஏன்னா காஃபி வந்து அந்த நேரத்தில் மட்டும் ஒரு ஸ்டிமுலேஷனை கொடுத்து உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். ஆனால் அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா திருப்பி இன்னொரு காஃபி குடிச்சாதான் உங்களால வேலை செய்ய முடியும். 4-5 வருடம் இந்த மாதிரி நீங்க வெறும் காஃபி டீ மட்டுமே காலை நேரத்துல வந்து நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ உடல் அளவுல நிறைய பலகீனங்கள் வந்து உண்டாகும். நிறைய வந்து மனதளவுலையும் நிறைய இரிட்டேஷன்ஸ்லாம் வரும். நிறைய பெண்களுக்கு செரிமான கோளாறுகள் இதனால வந்து உண்டாகுது. ஸோ அதனால காஃபி டீ வந்து அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது வந்து ஹாட் ஃபிளாஷஸ், அதே மாதிரி ஆன்சைட்டியை வந்து அது அதிகப்படுத்தும், செரிமான கோளாறுகளையும் வந்து அதிகப்படுத்தும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணக்கூடிய உணவுகள். ஸோ இது வந்து பெரும்பாலும் நிறைய பெண்கள் வந்து பயன்படுத்துறதை பார்க்குறோம். ஏன் ஃப்ரிட்ஜில் வந்து அந்த உணவுப் பொருட்களை, சமைச்ச உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் திருப்பி ரீஹீட் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களோட குடலுக்கு வந்து உண்டாகும். இந்த குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் தான் வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஹார்மோன்ஸை வந்து வெளியேற்றுறதுக்கு கல்லீரலை வந்து தூண்டக்கூடியது. ஸோ நீங்கள் தொடர்ந்து கொஞ்சம், ஏன்னா நம்ம ஒரு உணவுப் பொருளை சூடு பண்ணுறோம் அப்படின்னா அதை சமைக்கும் போது எந்த அளவுக்கு நம்ம அதை சூடு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ண மாட்டோம். கொஞ்சம் மேலோட்டமாக சூடு பண்ணி சாப்பிட்டுடுறாங்க. ஸோ இதனால நிறைய கெட்ட பாக்டீரியா வைரஸ் வந்து நம்ம குடல்ல வந்து தேங்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு உணவும் வந்து ஒவ்வொரு வெப்பநிலையில வந்து நமக்கு செரிமானத்தை வந்து உண்டாகும். ஸோ நீங்கள் சரியான முறையில வந்து அதை திருப்பி ரீஹீட் பண்ணாமலோ இல்லை ஒரு சில உணவுப் பொருட்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலே பாய்சன் ஆயிடும். ஸோ அசைவ உணவுகளாக இருக்கும் பட்சத்தில். ஸோ சமைத்த உணவுகளை நீங்கள் ரீஹீட் பண்ணி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. மூணாவதாக அதிகப்படியான சுகர் இருக்கக்கூடிய ஃபுட்டு, மெயினாக வந்து நீங்கள் பேக்கரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறது, முக்கியமாக கேக் வகைகள், பப்ஸ், இந்த மாதிரியான பிஸ்கெட் வகைகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஸோ உங்கள் உடம்புல வந்து இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்கும். இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்குது அப்படின்னாலே உங்களுக்கு உங்கள் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகரிக்கிறதுலேருந்து உடல் எடை அதிகரிக்கிறது வரைக்கும் அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ நாளடைவில் வந்து நீங்கள் அதீதமான உடல் சோர்வுக்கு வந்து உண்டாகும். அதே மாதிரி வந்து அடிக்கடி பசி உணர்வு உண்டாகி உடல் எடையும் வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால ஹை ப்ராசஸ்டு ஃபுட்டு, அதே மாதிரி வந்து ப்ரெட்டு, பிஸ்கெட்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு எதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஆளி விதையை வந்து லைட்டாக வறுத்து பொடிச்சிட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய தோசையோ சட்னியோ இல்லை என்ன காய்கறிகள் வந்து சாப்பிட்றீங்களோ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் தூவி சாப்பிடலாம். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்கும். ஸோ ஏன்னா உங்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன் ட்ராப் ஆகிறதுனால தான் உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் வந்து உருவாகுது. ஸோ கூடுதலாக இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் இருக்கக்கூடிய லிக்னின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் உங்களுடைய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களுக்கும் வந்து இது ஒரு உணவாக இருக்கிறதுனால ஸோ கல்லீரலையும் வந்து இது சுத்தம் பண்ணும், குடலையும் ஆரோக்கியமாக வந்து வச்சுக்கும். அதே மாதிரி நீங்கள் ரெகுலராக கருப்பு எள்ளு ஊற வச்சு வந்து இல்லை வறுத்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ எள்ளு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதில் வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜனை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி வந்து கொடுக்கும். அதே மாதிரி என்னென்ன மூலிகைகள்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா சதாவரி வந்து எடுத்துக்கலாம். சதாவரி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்கள் உடலுக்கு தேவையான அந்த ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்கும். ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் அமுக்கரா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அமுக்கரா வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல இரவு தூக்கமும் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரெண்டு மூலிகைகளை ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட பயன்படுத்துறது நல்லது. ஸோ கூடுதலாக ஸ்ரீ கேர் கேப்சூல்ஸும் நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு எளிமையான நடைப்பயிற்சியும் நல்ல சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரியான செயல்முறைகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மெனோபாஸ் காலகட்டத்தையும் அழகாக நம்ம கடந்து வரலாம். மெனோபாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு எண்டு கிடையாது. ஸோ அது நிறைய பேர் பனிஷ்மெண்ட் மாதிரி கூட வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அப்படி கிடையாது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அடுத்து நம்ம ஒரு 50 வயதுக்கு மேலே உடல்ல உண்டாகக்கூடிய மாற்றங்களுக்கு ஒரு டிரான்சிஷன் பீரியட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதை நல்ல எளிமையான உணவுகள் எடுத்துக்கிறது மூலமாகவும் சில வாழ்வியல் மாற்றங்கள் மூலமாகவும் அழகாக நம்ம வந்து கடந்து போயிடலாம். ஸோ இன்றைக்கு மெனோபாஸ் காலகட்டத்தில் என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கணும், என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்க கூடாது, ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.